ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த முட்டைக்கோஸ் பொரியல் நம்ம கல்யாண வீட்டுக்கெலாம் போனாக்க டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்க நல்லா வெள்ளையாக இருக்கும், ஆனால் ருசி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முட்டைக்கோஸ் பாருங்கள் எடுத்துகிட்டு நான் ஒரு அரை முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை கழுவிட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் அது வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விடுங்க. விட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு வந்து எப்பயுமே கொஞ்சம் வெடிக்கணும், அது நான் எப்பயுமே சொல்கிறது தான். கடுகு வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமே நல்லாயிருக்கும். இப்போது உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் லைட்டாக செவந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுட்டு அதையும் லேசாக அந்த எண்ணெயில் சிம்மில் அடுப்பை வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போது பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. அந்த பச்சை மிளகா அந்த எண்ணெயில் வதக்கும் போது அந்த பச்சை மிளகாயோட வாசம் வந்து இறங்கும் அந்த எண்ணெயில். இப்போது கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் 1 போட்டிருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து போட்டிருக்கேன். இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக ஆக வேண்டாம், லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். இப்போது இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த முட்டைக்கோஸை போட்டுருங்க. முட்டைக்கோஸ் போட்டுட்டு அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதை வதக்குங்க. அது கூடவே ஊற வச்ச அந்த பாசி பருப்பு இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுட்டு அந்த ஊற வச்ச பாசி பருப்பு இதை எல்லாத்தையும் போட்டுட்டு முட்டைக்கோஸோடு சேர்த்து அப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்படி வதக்கும் போது அந்த முட்டைக்கோஸோட கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகும். அதனால் கொஞ்ச நேரம் இப்படி வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா அதை இடையில இடையில வதக்குங்க. கொஞ்சம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு இடையில திறந்து திரும்பவும் அதை இந்த மாதிரி வதக்குங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா அந்த மூடி வச்சு நம்ம வேக வைக்கும்போது அதிலிருந்து தண்ணி கொஞ்சம் வரும். முட்டைக்கோஸ் நம்ம கழுவிட்டு போடுவோம், அந்த முட்டைக்கோஸ்லேருந்தும் கொஞ்சம் ஈரப்பதம் வரும். பாருங்கள், இப்படி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வைங்க. இடையில இடையில ஒரு டைம் எடுத்து கிளறி விடுங்க. பாருங்கள், நான் இப்போ இடையில இந்த மாதிரி கிளறி விடுறேன்ல, இந்த மாதிரி இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், காய் வெந்திருக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் வெந்திருக்கும், பருப்பும் கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு கால் மூடி ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் பூ துருவுனது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை கடைஞ்சிருந்தேன் அன்னைக்கு. கீரை, முட்டை ஆம்லேட்டு, இந்த பொரியல் முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், தயிர் எல்லாம் வச்சுருந்தேன். இந்த கீரை எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.